அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் சூது, kural எண் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. சிறுமை பல செய்து சீர் இழக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல். சூதாட்டம் எனப்படும் இது ஒரு ஒன்றில்லை, பல சிறுமைகளை நமக்கு செய்யக்கூடிய ஒன்று. இது எந்த விதமான ஒரு பெருமையும் கொடுக்காத ஒன்று. இதை போய் தொடர்ந்து ஆடிக்கொண்டு இருந்தோம் என்றால் அதை விட நமக்கு வறுமையை கொடுக்கக்கூடியது வேறு ஒன்றுமே கிடையாது. When someone is doing a gamble, indulging in a gamble, which is very, very low in ethics and stature, that will lead to the poverty which cannot be given by anything else. எந்தெந்த விஷயங்கள் நமக்கு வறுமையை கொடுக்கும்? ஒருவன் பிறப்பால் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், அது வறுமையை கொடுக்கும். அல்லது பணக்கார வீட்டு பையனாக பிறந்து அவனுடைய பெற்றோரும் உற்றாரும் பொறுப்பில்லாமல் செலவு செய்து செய்திருந்தார்கள் அல்லது தொழிலில் நட்டம் ஏற்பட்டிருந்தார்கள் என்றால் அது அவனுக்கு வறுமையை கொடுக்கும். வாழ்ந்து கெட்டவர்கள் என்றே இவர்களுக்கு ஒரு பெயர் உண்டு. அல்லது சோ வேலைக்கு செய்ய செல்லாமல் சோம்பித்திருந்து தூங்காதே தம்பி தூங்காதே என்று பட்டுக்கோட்டையார் பாடினார் இல்லையா, அந்த மாதிரி சோம்பி வீட்டில் இருந்தால் அவன் வேலைக்கு போக மாட்டான், சம்பாத்தியம் இருக்காது, அது வறுமையை கொடுக்கும். அல்லது வேலைக்கு போகிறான், சம்பாத்தியம் செய்கிறான், அதை தகாத வழிகளில் செலவு செய்தால், கள் உண்டு மது உண்டு செலவு செய்தால், சூதாடி செலவு செய்தால், வரவின் மகளிரிடம் கொண்டு சென்று செலவு செய்தால், ஊதாரித்தனமாக எல்லாருக்கும் வருவதை விட போவது அதிகமான வழியாக இருந்து நிறைய செலவு செய்தால் அவன் வறுமையின் பிடியில் சிக்கி விடுவான். என் எஸ் கிருஷ்ணன் என்ற ஒரு அற்புதமான நடிகர் இருந்தார். அவரும் கடைசி காலத்தில் வறுமையின் பிடியில் சிக்கினார். அவருக்கு எந்த கெட்ட பழக்கமெல்லாம் எதுவும் இல்லை. மாறாக யார் ஒருவர் உதவியின வந்து கேட்டாலும் அவங்களுக்கு எடுத்து கொடுத்துடுவார். ஒரு சமயம் அவர் வந்து வீட்டில் இருக்கார், வீட்டில் எதுவுமே அவர்கிட்ட இல்லை, மதுரம் வந்து உள்ள அடிப்படையில் இருக்காங்க. அப்போது ஒரு அவருடைய நண்பர் ஒருவர் வந்து கேட்குறாரு, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கிறாரு, என்னுடைய மகளுக்கு திருமணம் நீங்கள் வந்து நடத்தி கொடுக்கணும்னு சொல்கிறாரு. என் எஸ் கிருஷ்ணன் சொல்கிறாரு, நடத்தி கொடுக்க முடியுமான்னு தெரியல தெரியல இப்போ என்கிட்ட இருக்கிறத கொடுக்குற வாங்கிட்டு போன, அங்கே இருக்கிற ஒரு சில்வர் சொம்பு எடுத்து அவர் கையில் கொடுத்து நீ ஓடிப்போ, மதுரை வரதுக்குள்ளே ஓடிப்போன்னு அனுப்பிச்சிடுறாரு. அவர் வாங்கிட்டு போயிடுறார். இது மாலை நடக்குது. அன்று இரவு, இது நான் படித்தது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை, அன்று இரவு என் எஸ் கிருஷ்ணன் படிக்கிறார், யோசித்துக் கொண்டே படிக்கிறார். இன்னைக்கு இருந்த ஒரே சொம்பையும் அவனுக்கு கொடுத்துட்டுமே, நாளைக்கு காலையில் யாராவது வந்து நம்மகிட்ட ஏதாவது கேட்டால் என்ன என்ன கொடுக்க இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே படுத்தார். அந்த அவன்தான் மனிதன் சிவாஜி கணேசன் மாதிரி அன்று இரவே அவர் இறந்து விடுகிறார். அடுத்த நாள் அவர் விழிப்பதே இல்லை.
இதுவும் ஒரு வகையில் வறுமைதான். ஆனால் இது நல்லது செய்து பெற்றுக்கொண்ட வறுமை. இது எல்லா வறுமைகளையும் விட மிக கொடுமையான வறுமையை கொடுக்கக்கூடிய ஒன்று எது என்றால் அதுதான் சூது. அதுதான் சிறுமை கொண்டது. அதுதான் உனக்கு புகழையும் பெருமையும் இழக்கச் செய்வது. ஏன் சூது அப்படிப்பட்ட கொடுமையான வறுமையை உனக்கு கொடுக்கிறது என்றால், நீ குடிச்சன்னா நீ என்ன பணத்தை கொண்டு போய் குடிக்கிறியோ அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே அந்த வந்து குடி உன்னை இழுத்து திருப்பி வந்து குடிக்க வைக்கதே ஒழிய, ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த குடியில் சென்று பணத்தை பணத்தை வந்து ஒன்றுக்கு பன்மடங்காக நீ இழக்க மாட்டாய். திருப்பி அந்த குடிக்கிறதுனால உன்னுடைய உடல்நலம் திருப்பி கெடு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் போய் நீ குடிக்கிறது இல்லை, மீண்டும் குடிக்கிறது இல்லை. ஆனால் இங்கே சூதில் என்ன பண்ணுற, நீ இழந்த பணத்தை மீண்டும் பெற்று விடலாம் என்ற நம்பிக்கையில் போய் திருப்பி திருப்பி சூதாடுற. உனக்கு ஒரு பொய்யான நம்பிக்கையை இந்த சூது கொடுக்குது. ஒருவேளை ஒரு சிலர் அதில் திருப்பி கிடைக்கலாம், ஆனால் எல்லாருக்கும் எல்லா சமயத்திலும் கிடைப்பதில்லை, பெரும்பாலானவருக்கு அது கிடைப்பதில்லை. அப்போ இது வந்து உங்கள்கிட்ட இருக்கிற பொருளை எல்லாம் இழந்து, உற்றார் நண்பர்கள் பொருளையும் இழந்து, உன் மான மரியாதையும் இழந்து ஒரு மிக கொடிய வறுமையை உனக்கு கொடுக்கிறது இந்த சூது. ஒருவேளை அந்த வறுமையிலிருந்து மீள்வதற்காக உனக்கு யாராவது உதவி செய்தால் அந்த பணத்தையும் கொண்டு சென்று சூதில் வைத்து விளையாடி மீண்டும் எல்லா அனைத்தையும் மீட்டு விடலாம் என்று எண்ணுகிறாய் அல்லவா, அதுதான் இந்த வறுமையினுடைய கோரப்பிடிக்கு இந்த சூது இட்டு செல்வதற்கான அடிப்படை காரணம். அதனால் ஒருபோதும் நீ சூதாடாதே அப்படிங்கிறது தான் வள்ளுவன் நமக்கு கொடுக்கக்கூடிய தலையில் குட்டி சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை. சூதாடுறதுன்னா திருப்பி சொல்கிறேன், ஆன்லைன் நம்மி, ஆன்லைன் ரம்மி, அதை தடை பண்ணுறதுக்கு சில பேர் யோசிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன மனசு இருக்குன்னு தெரியல. இதுக்கு ஒரு கடுமையான சட்டம் வந்து நாடு முழுவதும் இது தடை செய்யப்பட்டு இந்த ஆன்லைன் ரம்மி விளையாடுறவங்க எல்லாத்தையும் பிடிச்சி தூக்கிலேயே போடலாம் அல்லவா, விளையாடுறவங்கள விளையாட வைக்கிறவங்கள பிடிச்சி தூக்கிலேயே போடலாம் அல்லவா. அதற்கு பல நடிகர்கள் வேற விளம்பரம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு மானக்கேடு அந்த நடிகர்களுக்கும் சேர்த்து தான், இதில் போய் விளையாடுறவங்களுக்கும் எவ்வளோ பெரிய மானக்கேடு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் மூணு பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதற்கு காரணம் இந்த ஆன்லைன் ரம்மியில் ஒரு பத்து லட்ச ரூபா பணம் இழந்தது தான் காரணம். எவ்வளோ விலை மதிக்க முடியாத உயிர்கள்லாம் இதில் போயிட்டுருக்குது. அதனால் ஒருபோதும் நீ சூதாடாதே என்று அனைவருக்கும் சொல்கிறார். இந்த சூதாட்டத்தை எந்த வடிவிலும், லாட்டரி சீட்டு உட்பட, கேரள அரசு நடத்தும் லாட்டரி சீட்டு உட்பட எந்த வடிவிலும் ஊக்கப்படுத்தாதே என்று அரசுகளுக்கும் ஐயன் வந்து ஒரு எச்சரிக்கை வைக்கிறார் இந்த குறள் மூலமாக. சிறுமை பல செய்து சீரிழக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷின திரளை வழியை கடமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம் நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.